வில்பத்து சரணாலயத்தை அண்மித்த நான்கு பகுதிகளை பாதுகாக்கப்பட வேண்டிய வனப்பகுதிகளாக பெயரிடும் வர்த்தமானி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள போலியான தகவல்கள் தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මේ ආවරණය කරලා තියෙන්නේ මේ සම්පූර්ණයෙන් මේ ඉරිවලින් සඳහන් කරලා තියෙන්නේ සම්පූර්ණයෙන්ම ඒ
சரணாலயத்துக்கு சொந்தமான பகுதிகளே இவ்வாறு கோடுகளின் மூலம் காண்பிக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் நிறத்தில் காண்பிக்கப்பட்டுள்ள பகுதிகளிலே முஸ்லிம் மக்களின் வீடுகள் உள்ளன. முஸ்லிம் மக்களின் வீடுகள் மற்றும் பள்ளிவாசல் அதனுள் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இது தவறானதொன்றாகும். வன பாதுகாப்பிற்கு சொந்தமான காணிகளை சரணாலய பாதுகாப்பு பகுதிகளாகவும் மக்கள் வாழும் பகுதிகளை வன பாதுகாப்பில் இருந்து வேறுபடுத்தவுமே இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை நாட்டிற்குள் இனவாதத்தை ஏற்படுத்தும் வகையிலான நடவடிக்கைகள் இதனூடாக முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளார்.
මේ ගැසට් පත්‍රය අතිගරු ජනාධිපතිතුමා ඉතාමත් සද්භාවයෙන්.
எமது சரணாலய பகுதிகளை பாதுகாக்கும் நோக்கில் ஜனாதிபதி இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். முஸ்லிம் மக்களின் மீள்குடியேற்றத்தை தடுப்பதற்காகவோ முஸ்லிம் மக்களின் பூர்வீக காணிகளை இல்லாமல் செய்வதற்காகவோ இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை என்பதை நான் பொறுப்புடன் கூறிக்கொள்கிறேன். வன பாதுகாப்பை ஏற்படுத்துவதனூடாக முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சினையை ஏற்படுத்தும் எவ்வித எண்ணமும் இல்லை. எவருக்கேனும் தமது பூர்வீக காணி தொடர்பில் ஏதேனும் பிரச்சினை இருந்தால், வர்த்தமானியில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.